Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்ஐ தமிழ் டெஸ்ட்டு 26 பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 25 தேர்வுகள் முடிஞ்சிருச்சு. இதுதான் வந்து 26வது தேர்வு. ஓகேங்களா? ஸோ இதோட நம்ம 6 to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய டோட்டல் தமிழ் வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் TNUSRB SI அப்படின்ற ஒரு ப்ளேலிஸ்ட்டுக்கும் செக் பண்ணி பாருங்கள். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி 26வது தேர்வு போர்ஷன் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் 10ஆம் வகுப்பு முழுவதும். முதல் கேள்வி, சோளம் பசும்பயிர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? முழு தேர்வு அப்படின்றதுனால ஃபுல்லாக படிச்சு அட்டன் பண்ணுங்கள், அப்போ பயனுள்ள வகையில் இருக்கும். ஓகேங்களா? சோளத்துடைய பசும்பயிர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்றது தான் ஃபஸ்ட் கேள்வி. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பைங்கோல் என அழைக்கப்படுகிறது. சோளம் மற்றும் நெல் ஆகியவை பைங்கோல் என அழைக்கப்படும். குன்றூர் கிழார் ஆசிரியப்பா இயற்றுவார். குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர் கபிலர். இது வந்து கூற்று சரியா தவறா? ஆன்சர் இரண்டு கூற்றுகளுமே சரிதான். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, மூவிடத்துக்கும் உரியது வினையால் அணையும் பெயர். இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் கூற்று சரி. பிளவான் என்பது எங்கு உள்ள இடம்? ஆன்சர் இந்தோனேஷியாவில் உள்ள ஒரு இடம்தான் பிளவான். டோர்னடோ என்னும் சொல் வந்து எதனை குறிக்கிறது? ஆன்சர் சூறாவளியை குறிக்கிறது. ஸ்டோம் என்பது வந்து புயலை குறிக்கக்கூடிய வார்த்தை. உப்பிலா பண்டம் டேஸ் நிறைவு செய்க. இது வந்து பழமொழி. ஸோ இந்த பழமொழி வந்து நிறைவு செய்கன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். உப்பிலா பண்டம் குப்பையிலே. ஏழாவது கேள்வி, வாழை இள விருந்து விழாவை நடத்தி வரும் மினசோட்டா தமிழ்ச்சங்கம் எங்கு உள்ளது? ஆன்சர் அமெரிக்காவில் உள்ளது. திருவள்ளுவர் எந்த இயலில் விருந்தோம்பலை வலியுறுத்த ஒரு அதிகாரத்தை அமைத்திருக்கிறார்? ஆன்சர் இல்லறவியல். கெளியி என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் சொல்லிசை அளபடை. ஈ அப்படின்னு முடிஞ்சிருந்தா அது சொல்லிசை அளபடை. இடம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 3. தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த ஒவ்வொரு இடம் அப்படின்றது வந்து அதோட வகைகளை பொறுத்து வந்து மாறும். வடமொழி கதைகளை தழுவி படைக்கப்பட்டவைகளில் பொருந்தாதது எது?
ஆன்சர் இவற்றில் எதுவும் இல்லை. சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் யார்? உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. பாண்டிய மன்னனின் பிழையை உணர்த்துவதற்காக இறைவன் எந்த கோவிலை விட்டு நீங்கி எங்கு சென்றார்? ஆன்சர் கடம்பவன கோவிலை விட்டு நீங்கி வட திரு ஆலவாயில் தங்கினார். இது திருவிளையாடற் புராணத்தில் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த முன் செய்தி. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று கூறுவது எவ்வகையான விடை? ஆன்சர் உற்றது உரைத்தல். ஏற்கனவே நடந்ததை சொல்கிறது வந்து உற்றது உரைத்தல். ஏற்கனவே நான் விளையாண்டேன், அப்போ கால், அதனால கால் வலிக்குது, இப்போ வரல அப்படின்றத சொல்கிறது. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, இது யாருடைய அடிகள்? அதாவது வந்து யார், எந்த ஆசிரியரோட அடிகள், எந்த நூல் அப்படின்றத கெஸ் பண்ணுங்கள். இங்கே நூல் கேட்டிருக்காங்க. ஸோ நூல் மட்டும் சொன்னால் போதுமானது. ஆன்சர் வெற்றி வேற்கை என்னும் நூலுடையது. வெற்றி வேற்கை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? கமெண்ட் பண்ணுங்கள். கரகாட்டத்திற்கு இசைக்கப்படும் இசைக்கருவிகளில் வந்து எது எது வரும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு இசைகள் கலைகளில் நிகழ்கலைகளில் வரும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு இயல். இந்த இயல் நிறைய பேருக்கு கொஞ்சம் குழப்பக்கூடிய ஒரு இயலாகவும் அமைஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ என்னென்ன இசைக்கருவிகள் அப்படின்னா நையாண்டி மேள இசை, நாகசுரம், தவில், பம்பை, இந்த நான்குல எந்த இசைக்கருவிகள் இசைக்கப்படும்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் நான்கும் சரி. குமரகுருபரர் அறிந்திராத மொழியை கண்டறி. குமரகுருபரர் அவர்கள் வந்து 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர், ரொம்ப முக்கியமான ஒருத்தர். ஓகேங்களா? ஸோ வந்து நமக்கு சிலபஸில் இருக்கக்கூடிய ஒருத்தர். ஸோ நல்லா வந்து படித்து வச்சுக்கணும். ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். இவருக்கு எந்தெந்த மொழி தெரியும்னா தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி மூன்றுமே வந்து தெரியும். ஓகேங்களா? இவருக்கு தான் இந்துஸ்தானி மொழி தெரியும், அது ரொம்ப முக்கியமானது. மலையாளம் மற்றும் இவருக்கு தெரியாது. கம்பர் இயற்றாத நூலை கண்டறி. ஆன்சர் பதிற்று பத்தந்தாதி. பதிற்று பத்தந்தாதி அப்படின்றது கம்பருடைய நூல் கிடையாது. ஸோ பதிற்று பத்தந்தாதி அப்படின்றது வந்து யாருடைய நூல் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சராக கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்க சர்ச் பண்ணி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்மையின் இன்னாதியாதனின் இன்மையின் இன்மையே இன்னாதது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறள் கொடுத்துருக்காங்க. இந்த குறளை கொடுத்துட்டு இந்த குறளுடைய அணி வந்து கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் சொற்பொருள் பின்வரும் நிலையணி. சொற்பொருள் பின்வரும் நிலையணி ஏன் சொல்கிறோம் அப்படின்னா இன்மை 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 இன்மைன்னு சொல்லிட்டு சொல் திருப்பி திருப்பி வந்திருக்கு. அதே மாதிரி பொருள் ஒரே பொருளாக திருப்பி திருப்பி வருது. இங்கேயும் வறுமைன்னு தான் வந்திருக்கும். ஓகேங்களா? இன்மையின் இன்மையின் இன்னாதது, அதாவது என்ன அப்படின்னா ஒருத்தருக்கு வறுமையை போன்றதான் இன்மையின் இன்னாது தியாதனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. ஒருவருக்கு வந்து வறுமையை போன்ற துன்பம் தருவது அந்த வறுமை மட்டும்தான், வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ இன்மைன்ற வார்த்தை தான் திருப்பி திருப்பி வந்திருக்கு. அப்போ சொல் பின்வரும் நிலையணின்னு சொல்லலாம். வறுமைன்றதும் திருப்பி திருப்பி பொருளும் அப்படியே தான் வந்திருக்கு. அப்போ அது பொருள் பெருமடி ரெண்டையும் சேர்த்து சொற்பொருள் பின்வரும் நிலையணி. அதாவது சொல்லும் திருப்பி திருப்பி வந்திருக்கு, வறுமைன்ற பொருளும் திருப்பி திருப்பி வந்திருக்கு. அதனால அது சொற்பொருள் பின்வரும் நடையணி. இந்தியாவை விட்டு வெளியேறு என்ற தீர்மானத்தை இந்திய பேராய கட்சி நிறைவேற்றிய நாள் என்று? ஆன்சர் 1942 ஆகஸ்ட் 8. அதாவது இந்திய பேராய கட்சி என்பது இந்திய தேசிய காங்கிரஸை குறிக்கக்கூடியது. 1885இல் தோற்றுவிக்கப்பட்டது. ஏர் புதிதா என்னும் கவிதை இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் கு.ப. ரா படைப்புகள். அதாவது கு.ப. ராஜகோபாலனுடைய படைப்புகளில் தான் வந்து இந்த ஏர் புதிதா அப்படின்றது இடம்பெற்றிருக்கும். ஸோ வந்து இவருடைய ராஜகோபாலனுடைய மற்றது தான் வந்து அகலிகை, ஆத்ம சிந்தனை இது எல்லாமே வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ நல்லா படித்து வச்சுக்கோங்க. மொத்தம் 20 கேள்விகள் கேட்டிருக்கோம். 20 கேள்விகளுக்கு மொத்தம் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. நம்மளோட டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி நீ எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண அப்படின்றத கேளுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த டெஸ்ட் பேட்சில் முதல்ல வந்து உங்களால் ஃபாலோ பண்ண முடியும். Thank you.